Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கலர்ஃபுல்லாக நல்லா சாஃப்டான ஸ்வீட் ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில், அது ஒரு ஸ்பூன் நெய், ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில், வாசனை வராத ஆயில் வச்சு கலர்ஃபுல்லாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பீட்ரூட் அல்வா வாங்க எப்படி ரெடி பண்ணு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பீட்ரூட் அல்வா பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு பீட்ரூட்டை தோல் சீவி சின்ன துண்டாக பார்த்திங்கன்னா சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட்டை ஒரு டம்ளரில் நம்ம அளந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நான் இந்த சின்ன டம்ளர் எடுத்து அளந்து எடுத்துக்கிறேன். மொத்தமாக பார்த்திங்கன்னா எனக்கு 2 டம்ளர் அளவு இருந்தது. 2 டம்ளர் அளவு பீட்ரூட்டை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். 3 ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க வாசனைக்காண்டி. தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த டம்ளரில் பீட்ரூட் அளந்தீங்களோ அதே டம்ளர் 3/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்காங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பீட்ரூட்டு சாறை இப்போ ஒரு ஜூஸ் வடிகட்டியில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. ஜூஸை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். சக்கையை பார்த்திங்கன்னா இன்னொரு தடவை நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு மொத்தத்தில் 2 தடவை பார்த்திங்கன்னா நம்ம பீட்ரூட்டை அரைச்சி நம்ம சாறு எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட் டைமில் பார்த்திங்கன்னா 3/4 டம்ளர் தண்ணி, செகண்டாக பார்த்திங்கன்னா நம்ம சாறு எடுக்கையில் 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து மொத்தத்தில் 2 தடவை பீட்ரூட்டை அரைச்சி நான் ஜூஸ் எடுத்துக்கிறேங்க. இப்போ ஜூஸ் எடுத்தாச்சு. ஒரு டம்ளர் அளவு ஜூஸ் இருந்துச்சு. இன்னொரு டம்ளர் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா நான் பச்சை தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு டீ வடிகட்டியை வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாதிரி சக்கையெல்லாம் இல்லாமல் டீ வடிகட்டியை வச்சு இன்னொரு தடவை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். கரெக்டாக 2 டம்ளர் அளவு பீட்ரூட்டுக்கு 2 டம்ளர் அளவு தண்ணி, ஜூஸும் தண்ணியும் சேர்ந்துமே 2 டம்ளர் தான் இருக்கணும். இப்போ 2 டம்ளர் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, 3/4 டம்ளர்லேருந்து 1/2 டம்ளர் பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது பீட்ரூட்லேயே ஏற்கனவே சுகர் அதிகமாக இருக்கும். அடுப்பை ஆன் பண்ணாமல் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் சர்க்கரையும் கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு திக்னஸ் ஆகி வந்துடும். 10 நிமிஷத்துலேயே கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா வெந்து நல்லா சைனிங் ஆகி வரும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுற்றிலும் பார்த்திங்கன்னா எடுத்து விட்டு மீடியம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சும் நம்ம தான் அல்வா செய்யணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, இல்லை நான்ஸ்டிக் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா அல்வா ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம அல்வாவை ஷேப் பண்ணுறதுக்கு நம்ம பாத்திரம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற டிஃபன் பாக்ஸில் தான் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இந்த நெய் டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக படுற அளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன். நெய் எல்லாமே சுற்றிலும் தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் இதில் முந்திரி, வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெள்ளரி விதை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா ரெடியாக நம்ம பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஏன்னா உடனே பார்த்திங்கன்னா அல்வா திக்னஸ் ஆக ஆரம்பிச்சிடும்.
அல்வா இறக்க போகிற 5 நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதுலேயும் கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவு வாசனை வராத எண்ணெய் நான் சேர்த்துருக்குறேங்க. வாசனையே வராத எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா அல்வா பாத்திரத்தோடு ஒட்டாமல் இந்த மாதிரி உருண்டு திரண்டு வரும். இந்த பக்குவத்தில் பார்த்திங்கன்னா நம்ம நெய் தடவுன பாத்திரத்தில் அல்வாவை ஊற்றிக்கலாங்க. அல்வாவை பீட்ரூட் அல்வாவை பாத்திரத்தில் சேர்த்த உடனே ஒரு கரண்டியில் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு ஒன் போல் பார்த்திங்கன்னா லெவல் பண்ணி விட்டுக்கலாங்க. அல்வா பார்த்திங்கன்னா நல்லா ஆறணும். ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பமான ஷேஃபில் கட் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ 1 மணி நேரத்துக்கு மேலேயே நல்லா ஆறிடுச்சு. சுற்றி பார்த்திங்கன்னா கத்தி வச்சு எடுக்கும்போதே தெரியும், ஈஸியாக பார்த்திங்கன்னா வந்துடும். லேசாக கவுத்துனாலே ஈஸியாக அன்மோல்டாகி வந்துடுங்க. இப்போ உங்களுக்கு விருப்பமான ஷேஃபில் அல்வாவை நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நல்லா ஹெல்த்தியாக பீட்ரூட்டு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட்டு பீட்ரூட் அல்வா செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பீட்ரூட் அல்வாவுக்கு 1 ஸ்பூன் அளவு நெய்யும் 1 ஸ்பூன் அளவு வாசனை வராத எண்ணெயும் தான் சேர்த்துருக்கேன். அதிக அளவு நெய் சேர்க்காம சூப்பராக பார்த்திங்கன்னா நம்மளோட பீட்ரூட் அல்வா கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த பீட்ரூட் அல்வா ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.